நீ என்ன செஞ்ச? கட்சியை ஆரம்பிச்ச ரெண்டாயிரத்தி பத்துல தூக்கி ஐயா உள்ள போட்டார். தொடர்ச்சியா போட்டிருந்தாரு. அப்ப கட்சியை ஆரம்பிச்சோம். தூக்கி வேலூர்ல என்னை கொண்டு அடைச்சார். புழல்ல அடைச்சிட்டார், புழல்ல அடைச்சிட்டார். அவசர அவசரமா என்ன நினைச்சாரு தெரியும், திருப்பி கதவை திறந்து வேகமா வாங்க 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 எடுங்க பெட்டியெல்லாம் எடுத்துக்கொண்டு திருப்பி ஏத்தி வண்டி வேகமா ஓடிச்சு. எங்கடா கொண்டு போறாங்கன்னு நினைச்சேன். வேலூர்ல கொண்டு அடைச்சாங்க. வேலூர்ல அடைச்சா இரவுல அண்ணனை கொண்டு வர்றாங்கன்னு என் தம்பிகள் எல்லாருக்கும் சொல்லப்பட்டுருச்சு. காலையில என்னை சிறைக்குள் ஒரு சிறை, ஏன்னா நான் இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட்ங்கிறதுனால சிறைக்கு உள்ள ஒரு சிறை. இதுவரை நான் இருந்த எல்லா சிறையிலுமே சிறைக்குள்ள எனக்கு ஒரு சிறை. உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. புதுச்சேரியில சிறையில் இருந்த தொண்ணூறு நாள், அந்த சிறைக்குள்ள எனக்குன்னு தனி சிறை. யாரும் என்னோட பேசக்கூடாது, என்னை பார்க்கக்கூடாது. ஏன்னா நான் ஒரு கொரில்லா மீறி கடிச்சு தின்னுருவேன்ல, எவனோடும் சேர விட மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமில, அங்க அவனோட பேச விட்டா அங்க இருக்கிற சிறை கைதிகளை எல்லாம் அவனுக்கான ஆளா மாத்துவான். வேற என்ன பயம், அந்த பயம்தான். அப்ப என் தம்பிகளை பார்த்து ஆறு மாதம் அவர்களோட இருந்தேன் சிறையில. பேரறிவாளன், முருகன், சாந்தன், தம்பி ராபர்ட் பயாஸ், அண்ணன் ஜெயக்குமார் எல்லாரோட வெளியில வந்து நான் ஒரு முழக்கத்தை முன் வச்சேன். ஒரு பெருங்கூட்டத்தை போட்டேன். மே பதினெட்டு. ஏழு பேர் விடுதலையை சாத்தியப்படுத்த முடியவில்லை என்றால் இனத்தின் விடுதலை எப்படி சாத்தியம்? ஏழு தமிழர் விடுதலையே இனத்தின் விடுதலையின் தொடக்கம்னு முழக்கத்தை முன் வச்சேன். அந்த ஏழு பேரையும் விடுதலை செஞ்சிருக்கிறது, விடுதலை செஞ்சு இருக்குது NaamTamilarKatchi. அதை கவனத்தில் வச்சுக்கணும். விடுதலை விடுதலையாக போகிற அந்த நேரத்தில் ஒரே ஒரு ஏமாற்றத்தை என் தம்பி சாந்தன் தந்துட்டான். மற்றபடி ஏழு பேரையும் வெளியில கொண்டு வந்த பெருமை நாம் தமிழர் கட்சிக்கும் Seeman உக்கும் உண்டு. போராடி இருக்கலாம், எத்தனை பேர் போராடி இருக்கலாம், வழக்கு போட்டிருக்கலாம். ஆனால் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று இதை திரும்ப திரும்ப பெரும் வெகுமக்கள் அரசியலாக மாற்றி அதுக்கு பெருந்தியை பற்ற வச்ச புரட்சிக்காரியின் தங்கை செங்கொடி, அதுக்கு வழக்கை தனி மனிதனாக போட்டு அந்த வழக்கை வாதாடி வாதாடி வென்றவன் என் தம்பி பேரறிவாளன். இத்தனை போராட்டத்திற்கு பிறகு ஏழு பேரும் விடுதலையானார்கள். ஒருத்தன் உயிர் விடுதலை செய்து போய்விட்டானே ஒழிய மற்ற ஆறு பேரும் விடுதலையானார்கள் என்பதில் நமக்கு பெருமை, மகிழ்ச்சி. அடுத்த பாய்ச்சல் இனத்தின் விடுதலை தான், உரிமை மீட்சி, அதன் பாதுகாப்பான எதிர்கால நல்வாழ்வு.